அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் Nithya Guruji. பனிரெண்டு ராசிக்காரர்கள் மிக முக்கியமான ஒரு டாபிக், சமூகத்திற்கு மிக தேவை. அதுவும் குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு, யங்ஸ்டருக்கு மிக அடிப்படை தேவையாக இப்போ அவங்க நினைக்கிறது. டூ கே கிட்ஸுக்கு, டூ கே கிட்ஸ் கூட இருபது வயசு ஆகிருக்கும். டூ கே கிட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே என்ன தேவை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தொழிலா, பணமா? பல பேருக்கு அதுக்கு இல்லை, காதல் தான். மேரேஜ் ஆக மாட்டேங்குதுங்க, காதல் கை கூட மாட்டேங்குதுங்க. பத்து வருஷம் லவ் பண்ணோம் ஸ்கூல் டேஸில், எட்டாப்பில் இருந்து டபார்னு நேற்று ஃபோன் பண்ணி பிரேக்கப் பண்ணிட்டாங்க, இல்லை அவன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு ஆண்டு இருக்கும் அந்த காலகட்டங்கள், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருத்தணியில் ஒரு வீடியோ போட்டேன், இந்த காதலுக்கு என்ன பண்ணலான்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி நிறைய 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 அற்புதமான தகவல்களெல்லாம் வீடியோ பேசியிருக்கேன். அந்த ஒரு வீடியோ பல லட்சம் பேரால் பார்க்கப்பட்டது, பகிரப்பட்டது. இப்போது இளம் தலைமுறையினருக்கு தேவையாக இருக்குது. அப்போது ஆஸ் அஸ்ட்ராலஜராக உங்களுடைய நற்பலன்களை பேசக்கூடிய ஒருவராக இந்த காதலில் உங்களுக்கு அது சரியாக இருந்தால் அது கை கூடுவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். ஆகையால் லவ் பண்ணுறவங்கெல்லாம் வீடியோவை அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுமே காதலில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் விதி பன்னெண்டு பேருக்கு காமன், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு காமன் விதி, ஜாதகம் பார்க்கக்கூடாது. நான் கிடையாது, நீங்கள் பார்க்கக்கூடாது யார்ட்டையுமே. அப்படி யாராச்சும் நீங்கள் லவ் பண்ணுற ஒருத்தர் வந்து அது ஆணோ பெண்ணோ போய் நீங்கள் பார்க்க போகிறார் அப்படின்னா உங்களை கழட்டி விட போகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா பல காதல்களில் தலை உருட்டுறது எங்களை தான். வேணான்னு சொல்லிட்டாங்க, ஜோசியத்தில் வேணான்ட்டாங்க, ஜாதகத்தில் பொருந்தலைன்ட்டாங்க. பத்து வருஷம் காதல் பண்ணும்போது ஒன்றும் தெரியாது, கடைசி நேரத்தில் கழட்டி விட்றதுக்கு நம்ம தலை உருட்டுறது. உடனே அந்த பொண்ணு எங்கிட்டு பார்த்தா எப்படி விசாரிச்சு நம்ம நம்பரை பிடிச்சிட்டு வந்து நமக்கு ஃபோனை போட்டு எங்கெங்க இப்படி இப்போ எப்படி நீங்கள் பொருந்தலைங்கிறாங்க இன்னொரு அஸ்ட்ராலஜரு, இல்லை நீ நம்ம சொல்லியிருந்தோம்னா நம்மளை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அப்போது ஜாதகம் பார்க்கக்கூடாது. காரணம் ஏன்னு சொல்கிறேன், தோசை இருந்தால் தான் காதல் வரும், தோசை இருந்தால் தான் காதல் வரும். ஏழில் ராகு அதீத காதல் பிரேக்கப்பு, ஏழில் Ketu intercaste inter community marriages, ரெண்டில் Ketu intercaste inter community marriages, சந்திரன் சனி சேர்க்கை intercaste inter community marriages, inter religion marriages, ரெண்டில் ராகு மாற்று மதத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுறது. இது மாதிரி தோசை இருந்தால் தான் காதல் வரும், ஒரு பெண்ணை பிடிக்கும். ராகு நல்ல பொசிஷன்ஸில் இல்லாமல் இருந்துன்னா மூத்த பொண்ணு மேலே காதல் வரும், சச்சின் டெண்டுல்கர் மாதிரி. தவறு கிடையாது. உங்கள் ஜாதகம் சரி, நீங்கள் பண்ணிக்கலாம். சொசைட்டிக்கு வேறு பார்வையாக இருக்கும், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போது உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருந்தால் ஓகே தான். இப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொது விதி, காதல் பண்ணினீங்கன்னா மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது கவனமாக பார்க்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்கள், அதில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டமான லைஃப்பை செப்பரேட்டுக்குங்க. அதை வந்து முயற்சி பண்ணி நல்லபடியாக வச்சுக்கான வழிபாடெல்லாம் பண்ணுங்க. அதே போல் சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்பட்டால் சுவாகா ஆகிடும், முடிஞ்சிடும் ரிலேஷன்ஷிப்பு. கல்யாணம் பண்ணாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, இது ரெண்டும் பேசிக் விதி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு. இப்போது மிதுனராசி என்பர்கள் காதல் வாழ்க்கையில் திருமணத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கணும்னா ஃபிட்டாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம், அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணு, அப்புறம் சொல்கிறேன், காத்துரு, இல்லை எனக்கு ப்ரொமோஷன் வரட்டும், இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே கடந்துட்டு போய் கடைசியாக சரி டாட்டா அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய அன்பர்களில் பல அன்பர்கள் மிதுனத்தில் இருக்கீங்க. அப்போது நம்ம எப்படி இருக்கக்கூடாது? அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் ஒருத்தரோட பழகவே கூடாது. அதை அவங்களுக்கு ஆப்போசிட் ஆளுக்கு அதை காதல்னு பேரை சொல்லி அவங்கள வந்து மனக்கசப்பும் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ மிதுன ராசியில் ஆப்போசிட் ஆப்போசிட் பார்ட்னர் இருந்து இப்படி கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இருந்தாங்கன்னா அது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் சூதானமாக இருங்கப்பா அப்படிங்கிறதா முக்கியம். அதே போல் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட சம்பத்தை எதிர்பார்க்கக்கூடாது. சம்பத்துனா அது எல்லாமே பணம், இடம், வீடு, சுகபோகம், இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அவளை எனக்கு பிடிக்கும், அவனை எனக்கு பிடிக்கும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம், இவ்வளோதான் விஷயம். இப்படி இருந்தால் சந்தோஷம். யாரோ ஒருத்தர் வீட்டில் கொஞ்சம் ஒத்துக்கலை, இல்லை கொஞ்சம் தள்ளாக இருக்குது, தடங்களாக இருக்குன்னா அதற்காக படிப்பது நல்ல பலன் யாருக்கு தரும்? மிதுனராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய வயது ஒத்த காதல்கள் உங்களுக்கு சிறப்பளிக்கும். ஒரு நாலு வயதுக்குள்ள டிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய காதல் எல்லாமே சிறப்பளிக்கும். அதே போல மிதுனராசி என்பவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திற்குண்டான சந்திரன் வருவதால தாயாரை பகைத்து திருமணம் செய்வது, பெற்றோர்கள் எதிர்ப்பு மனம் செய்வது நிச்சயம் துன்பத்தை கொடுக்கும். அதே போல திருமண வாழ்க்கை மட்டுமல்லாமல் இந்த காதல் வாழ்க்கையிலுமே பெற்றோர்களை கச அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடிய சூழல்களை செய்து திருமணம் செய்கிறது, திருமண வாழ்க்கையிலும் கசவு பண்ணி நம்மளுடைய லைஃப்பில் கடைசி காலகட்டங்களை துன்பங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் வரும். அதே போல் ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஜெண்டரோடைய கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், காதலன்னா காதலி, காதலினா காதலன். அவர்களுடைய மனோநிலை, அவங்களுடைய மனோவேதனைகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு கொஞ்சம் எப்படி கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அதே போல் ஆண் என்றால் ஆணோட ரெஸ்பான்சிபிலிட்டியை முழுசாக உணர்ந்து நடந்துக்கணும். பெண் என்றால் பெண்ணோட ரெஸ்பான்சிபிலிட்டியை முழுசாக நடந்து நடந்துக்கணும். அதை கொஞ்சம் எடுத்துக்க மாட்டாங்க. குடும்ப பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் உள்ளே வர மாட்டாங்க. மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா அப்படின்னா இன்றைக்கி தோசையே வேண்டாம், இருக்கிறத கரைச்சி ஊற்று சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான நம் எண்ணத்திலிருந்து வெளியே வந்துடணும். அதே போல் உங்களுடைய பார்ட்னருக்கு உண்மையாக இருப்பதற்கான முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னா ரெங்கநாதர் வழிபாடு, ஸ்ரீரங்க வழிபாடு, மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு எல்லாமே நிச்சய பலன் தரும். அருகாமையில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் வழிபாடு வெற்றிகளை தரும். அதே போல் பெருமாள் கோயிலில், பெருமாள் சன்னதியில், தாயார் பெருமாள் இது போல் சன்னதிகளில் முதல்ல இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை தொடக்கத்தை பேசுவது உங்களுக்கு வெற்றிகளை தரும். ஆப்போசிட்டில் ஒரு காதலனுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும், காதலிக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா வெள்ளி சார்ந்த பொருட்களை தானம் செய்து வர அல்லது கொடுக்க நிச்சயம் நற்பலனும். அதே போல் இருவரும் சேர்ந்து வஸ்திர தானத்தை வேறொரு நபருக்கு செய்து வரவும், சிறு குழந்தைகளுக்கு பென்சில், பேனா, நோட்டு, புத்தகம் போன்ற தானங்களை செய்து வரவும் மிதுனராசி என்பவர்களுக்கு காதலியில் என்ன வரும்? ஜெயம் வரும். பெற்றோர்களுடைய முழு மன சம்மதத்தோடு வாழ்க்கையில் நல்ல பலன் உங்களுக்கு வரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாம் இனிதே. நன்றி, வணக்கம்.